வணக்கம். ஜூலை பதினெட்டு இரண்டாயிரத்தி பதினாறு Natrinai யின் பொது அறிவு குவியலுக்காக கந்தர்வக்கோட்டை கருப்பையா. நேற்று கேட்கப்பட்ட கேள்விகளுக்கான விடைகள். ஒன்று, நோபல் பரிசு வழங்கப்படாத துறை கணிதத்துறை. இரண்டு, கொசுக்களே இல்லாத பிரதேசம் துருவ பிரதேசம். மூன்று, விஷம் இல்லாத பாம்பு மலைப்பாம்பு. நான்கு, இந்தியாவின் இளம் சிவப்பு நகரம் என அழைக்கப்படக்கூடிய நகரம் ஜெய்ப்பூர். ஐந்து, முதல் பெண் ரயில் ஓட்டுநர் சுரேகா யாதவ். இனி இன்றைய கேள்விகள். ஒன்று, சர்க்கரையை விட பன்மடங்கு இனிப்பை தரக்கூடிய சாக்ரின் எதிலிருந்து தயாரிக்கப்படுகிறது? இரண்டு, யானையின் சராசரி எடை எவ்வளவு? மூன்று, சுப்பிரமணிய சிவா பாரத மாதா சிலைக்கு பாப்பாரப்பட்டியில் அடிக்கல் நாட்டிய ஆண்டு எது? நான்கு, பஞ்சதந்திர கதைகளை இயற்றியவர் யார்? ஐந்து, தீபாவளியை கொண்டாடிய ஒரே முகலாய மன்னர் யார்? மீண்டும் நாளை சந்திப்போம். நன்றி.